என்ன மனுஷன்யா இவரு! நம்ம தென்காசி மாவட்டத்தை சேர்ந்த ஏழை எளிய மாணவர்களுக்காக கோடிக்கணக்குல பணத்தை வாரி இறைச்சிட்டு இருக்கிறாரு. யார் இவரு, என்ன பண்றாருன்னு சொல்றேன். வீடியோவை ஃபுல்லா பாருங்க. செங்கோட்டை பக்கம் தேன்பொத்தையில இருக்கிற சென்ட் மேரிஸ் குரூப் ஆஃப் இன்ஸ்டிடியூஷனோட சேர்மன் தான் அட்வொகேட் PV Binu. இங்க College of Nursing, College of Health Science, Institute of Science and Management செயல்பட்டு வருது. தமிழ்நாடு டாக்டர் எம்ஜிஆர் மெடிக்கல் யூனிவர்சிட்டியோட அஃபிலியேட்டட் காலேஜ் தான் இது. இப்போ இங்க 2025-26ஆம் கல்வியாண்டுக்கான அட்மிஷன் ஒரு பக்கம் போயிட்டு இருக்கிற சமயத்துல நம்ம தென்காசி மாவட்டத்தை சேர்ந்த கஷ்டப்படுற ஏழை எளிய மாணவ மாணவிகள் 10 பேருக்கு இந்த கல்லூரியில முற்றிலும் இலவச கல்வி கொடுக்க போறாங்க. நீங்க 12ஆம் வகுப்புல 90%க்கு மேல மதிப்பெண் எடுத்து பொருளாதார சூழ்நிலை காரணமா மேற்படிப்பை தொடர முடியாத நிலையில இருக்கிறீங்கன்னாலோ இல்ல ஆதரவற்ற குடும்ப பின்னணியில இருக்கிறீங்கன்னாலோ சென்ட் மேரிஸ் குரூப் ஆஃப் இன்ஸ்டிடியூஷன்ல ஒரு ரூபா கூட கட்டணம் இல்லாம இலவசமாவே படிக்கலாம். ஃப்ரீ எஜுகேஷன் மட்டும் இல்லாம ஃப்ரீ ஃபுட் அண்ட் அகாமடேஷனுமே இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. அது போக படிச்சு முடிச்ச பிறகு வேலை வாய்ப்பையுமே இவங்க ஏற்படுத்தி கொடுக்கறாங்க. கனவு மெய்ப்பட உதவும் உள்ளங்கள் அப்படிங்கிறது தான் இந்த ஸ்கீமோட பேரு. சோ இந்த ஸ்கீம்ல சேர்ந்து படிக்க விரும்புற தகுதியுள்ள மாணவ மாணவிகள் ஸ்கிரீன்ல தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களோட +2 மார்க் சர்டிபிகேட் அண்ட் நீங்க படிச்ச ஸ்கூல்ல இருந்து ஹெட்மாஸ்டரோட ரெக்கமெண்ட் லெட்டர் இது ரெண்டையும் சேர்த்து அனுப்புங்க. அப்ளை பண்றதுக்கான கடைசி நாள் செப்டம்பர் 15. இந்த ஸ்கீம்ல சேர்ந்து படிக்க விரும்புறவங்க காலேஜ் மேனேஜ்மெண்ட்க்கு ஒரே ஒரு உத்தரவாதம் மட்டும் கொடுக்கணும். அது என்னன்னா, படிச்சு முடிச்சு வேலைக்கு போன பிறகு நானும் ஒரு கஷ்டப்படுற ஏழை மாணவரோட படிப்புக்கு ஹெல்ப் பண்ணுவேன் அப்படிங்கிற உத்தரவாதத்தை மட்டும் கொடுத்தா போதும். சோ இந்த பொன்னான வாய்ப்பை தேவைப்படுறவங்க பயன்படுத்திக்கோங்க. ஏழை மாணவர்களோட வாழ்க்கையில ஒளியேற்றும் சென்ட் மேரிஸ் குரூப் ஆஃப் இன்ஸ்டிடியூஷனோட சேர்மன் அட்வொகேட் PV பினுவுக்கு கமெண்ட்ல மறக்காம ஒரு வாழ்த்து சொல்லிடுங்க. அப்படியே இந்த வீடியோவை கண்டிப்பா எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. 10 ஏழை மாணவர்கள் பயன் பெறட்டும்.